நிச்சயதார்த்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் என் சட்டையில எண்ணெய் கொட்டின சம்பவம் நிகழ்ந்தது. கப்புன்னு அதே பிடிச்சுக்கிட்டேன், ஃபங்க்ஷனே நிறுத்திட்டேன்.
ஏன்?
நிச்சயதார்த்தத்துக்கு போங்க, கலந்துக்குங்க, ஆனா கடைசி நிமிஷத்துல அதை ஏதாவது காரணம் காட்டி நிறுத்திடுங்க அப்படின்னு ருக்கு சொன்னான். அதான் நிறுத்திட்டேன்.
இந்த நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணது ருக்கு தானே? இப்ப ருக்கு எதுக்காக நிச்சயதார்த்தத்தை நிறுத்த சொன்னா?
எனக்கு ஒண்ணுமே புரியலண்ணே. ருக்கு அப்படி என்னதான் சொன்னா?
நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சப்புறம் ஒரு நாள் ருக்கு என்னையும் விக்னேஷையும் தனியா கூப்பிட்டு பேசினான். இங்கே வந்து 10 நிமிஷம் ஆகுது. இப்படி நட்டு வச்ச குத்துக்கோலாட்டம் பேசாம நின்றுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னை எதுக்காக வர சொன்ன ருக்கு? இதை பாரு, இப்போ ஒன்றும் சொல்லாமல் பேசாமல் இருந்த நான் எழுந்து கிளம்பி போயிடுவேன். இப்படி டைமை வேஸ்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும். ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வா.
ஓகே. நான் உங்ககிட்ட பேச வந்தது விக்னேஷோட நிச்சயதார்த்தத்தை பத்தி தான்.
அதான் நாள் குறிச்சாச்சே, கவலையே படாத, அது ஜாம் ஜாம் நடக்க போகுது.
அதான், ஆனா அது நடக்க கூடாது.
என்னம்மா சொல்ற?
ஆமா சார், இந்த நிச்சயதார்த்தத்தை எப்படியாவது நிறுத்தி ஆகணும்.
ஏமா ருக்கு, இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணதே நீதான். இப்ப நீயே அதை நிறுத்த சொல்றியே, ஏன்? தயங்காம என்ன காரணம் சொல்லு. அது நியாயமானதா இருந்தா கண்டிப்பா ஃபங்க்ஷனை நான் நிறுத்துறேன்.
ராஜ்மோகனுக்கு ஆதித்யான்னு ஒரு பையன் இருக்கான். அவன் என் சிஸ்டர் அனுவோட பொண்ணு நிவேதாவை லவ் பண்றான். அவளுக்கும் அதுல இஷ்டம்தான். பெரியவங்களா பார்த்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்களா பார்த்து என்கேஜ்மெண்ட்க்கு ஒரு டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல ஆதித்யாவோட அப்பா ராஜ்மோகன் என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திட்டாரு.
ஏ?
அதை கேட்டதுக்கு ஜாதகப்படி இப்ப கல்யாணம் பண்றது நல்லது இல்ல அப்படின்னு ஜோசியர் சொன்னதா இவர் சொல்றாரு. ஆனா நிச்சயமா அது உண்மையான காரணம் இல்ல. உண்மையான காரணம் என்னங்கிறத அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஓ, now I understand. அந்த நிச்சயதார்த்தத்தை அவன் நிறுத்துறதுக்கு பழி வாங்குற மாதிரி இந்த நிச்சயதார்த்தத்தை நாம் நிறுத்தணுங்கிற.
ஐயோ, அந்த மாதிரிலாம் இல்ல. ரெண்டு கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்றேன்.
புரியலையே.
இந்த நிச்சயதார்த்தத்தை ஏதாவது ஒரு நுண்டி சாக்கு சொல்லி நிறுத்திட்டா ராஜ்மோகன் அவமானத்துல துடிப்பாரு. ஃபங்க்ஷன் நின்னு போனதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்குன்னு நிச்சயமா சந்தேகப்படுவாரு.
ஆதித்யாவோட என்கேஜ்மெண்ட் நிற்கும் போது கூட நீங்களும் இப்படித்தானே ஒரு பொய் காரணத்தை சொன்னீங்க. உண்மையான காரணத்தை சொல்லுங்க, உங்க பொண்ணு கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நேரத்துல அவர் சொல்லிதானே ஆகணும்.
இது போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி இருக்கு. இந்த சம்பந்தமே வேண்டாம், நான் என் பொண்ணுக்கு வேற இடம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டா?
அந்த மாதிரி நிச்சயமா நடக்காது. ஆதித்யாவும் ஸ்ருதியும் அவர் அப்படி நடந்துக்க விட மாட்டாங்க.
சரி, நிச்சயதார்த்தம் நிறுத்த காரணம் தெரிஞ்சா உன் தங்கச்சி பொண்ணு கல்யாணம் நடந்துருமா?
காரணமே தெரியாம குழம்பிட்டு இருக்கிறத விட அட்லீஸ்ட் காரணத்தை தெரிஞ்சா அதுக்கான பரிகாரத்தை தேடலாம். அது மட்டும் இல்ல, நிச்சயதார்த்தம் நின்னு போன அப்புறம் நிவேதாவோட ஜாதகத்தை அவ பாட்டி குடும்ப ஜோசியர்கிட்ட காட்டியிருக்காங்களாம். அவர் அதை பார்த்துட்டு கண்டிப்பா நிவேதாவோட கல்யாணம் ஆதித்யாவோட தான் நடக்கும்னு அடிச்சு சொல்லியிருக்காராம். அதோட நம்ம முயற்சியும் சேர்ந்தா இவங்க கல்யாணம் நிச்சயமா நடக்கும் சார்.
எல்லாம் கரெக்ட் தான்மா. ஆனா விக்னேஷோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்தி ரிஸ்க் எடுக்கணுமான்னு பார்க்குறேன்.
ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே இல்லை சார். நிவேதா என் தங்கச்சி பொண்ணுங்கிறதுக்காக மட்டும் நான் இதை சொல்லல. வேற எந்த பொண்ணா இருந்தாலும் நான் இதை தான் சார் சொல்லியிருப்பேன். ஆதித்யா நிவேதாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு உறுதியா இருக்கான். நிவேதாவோட மனசுலயும் ஆதித்யா தான் இருக்கான்னு என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. சோ அவங்க கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது நம்ம கடமை.
சரிம்மா, நாம் ஏதோ நல்லதை நினச்சி செய்ய அது ஏதாவது விவகாரத்தில் போய் முடிஞ்சா?
கவலைப்படாதீங்க, அந்த மாதிரி எந்த விவகாரமும் நடக்காது. அப்படியே நடந்துட்டாலும் நான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன். போதுமா?
உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்குமா? எனக்கு ஓகே. ஆனால் அது விக்கி சம்மந்தப்பட்ட விவகாரம், அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுரு.
என்ன விக்கி, இது உனக்கு ஓகே தானே?
மேடம், நீங்க எது செஞ்சாலும் என்னோட நன்மைக்காக தான் இருக்கும். அதனால எனக்கு ஓகே.
அப்போ சரி, நான் இப்போ ராஜ்பவனுக்கு ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தம் கேன்சல்னு சொல்லிடுறேன்.
ஐயோ ப்ளீஸ் அவசரப்படாதீங்க. நீங்க இப்பவே கேன்சல் பண்ணீங்கன்னா அதுக்கு நான் எதிர்பார்த்த இம்பாக்ட் நிச்சயமா இருக்காது. நம்ம எல்லாரும் நிச்சயதார்த்தத்துக்கு போற மாதிரியே போறோம். ஆனா அங்க போனப்புறம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நிச்சயதார்த்தத்தை பாதியிலே நிறுத்திடுங்க. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
Okay done.
ஆ சரி, என்ன காரணம் சொல்வீங்க?
ஒரு கல்யாணத்தை நடத்துறதாம ரொம்ப கஷ்டம், நிறுத்துறது ரொம்ப சுலபம்.
ம்
எப்படி செய்வேன்னு இப்போ கேட்காத, ஏன்னா எனக்கே தெரியாது. அந்த சமயத்தில் ஏதாவது தோணும், கச்சிதமாக செஞ்சு முடிச்சிடுறேன்.
ம் அப்புறம் ஒரு விஷயம், இப்போதைக்கு இது யாருக்கும் தெரிய வேண்டாம், இன்க்ளூடிங் விக்கியோட அம்மா அப்பா.
Okay okay, wish you all the best.
நான் நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினதுக்கு இதுதான் காரணம்.
என்னென்ன இது? யாரோ ஒரு பொண்ணுக்கு நடக்க போற கல்யாணத்துக்காக விக்னேஷோட நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டீங்களே என்ன?
அதானே, I think this is too much.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அடடே வாருக்கு, நீ சொன்னபடியே நிச்சயதார்த்தத்தை எப்படி நிறுத்திட்டேன் பாத்தியா?
சொன்ன மாதிரியே நிறுத்திட்டேங்க.
ருக்கு, இதெல்லாம் எங்க கொண்டு போய் விடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
கவலைப்படாதீங்க சார், முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
சரிம்மா, நாம போட்ட டிராமாக்கு ஏதாவது ரியாக்ஷன் இருந்ததா?
நிறையவே இருந்துச்சு சார். வச்ச குறி தப்பல. நிவேதாவோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்தினதுக்கு காரணம் என்னங்கிறத ராஜ்மோகன் சொல்லிட்டாரு. அவர் சொன்னதை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல.
ஏம்மா?
சார், தயவு செஞ்சு அதை இப்ப கேட்காதீங்க. அவர் சொன்னது உண்மையா இல்லையான்னு நான் ஃபர்ஸ்ட் தீர விசாரிக்கணும். அதுக்கப்புறம் நேரம் வரும்போது நானே சொல்றேன்.
ஏங்க சாப்பிட வாங்க.
கொஞ்சம் லேட் ஆகும்.
அப்படி என்ன வரவு செலவு கணக்கு பாத்துட்டு இருக்கீங்க? வந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா எனக்கு ஒரு வேலை ஆகும்ல.
ஐயோ மாப்பிள்ள வந்துட்டோம், முதல்ல அவர் சாப்பிடட்டும், அப்புறம் நான் சாப்பிட்றேன். இங்க ஏற்கனவே எனக்கு சேல்ஸுக்கும் ஸ்டாக்குக்கும் டேலி ஆக மாட்டேங்குது.
நீங்க எப்பவும் நீங்க சொல்றதையே தான் செய்வீங்க, மத்தவங்களுக்காக மாத்திக்க மாட்டீங்களே.
ஏமா இப்படி தொண தொணங்கிற? அவரு வந்துட்டுமே, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவாங்கல்ல. அப்பாக்கு இப்பதான் கொஞ்சம் பொறுப்பு வந்திருக்கு, அத கெடுத்துருவா போல இருக்கே.
அதான் பொண்ணு சொல்லிட்டா இல்ல, வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, கொஞ்சம் நல்லா காத்து வரட்டும்.
வாங்க கார்த்திக், உட்காருங்க.
என்ன மாமா கடையை பூட்டிங்களா?
அப்பவே பூட்டிட்டு வந்துட்டேன். இங்க சேல்ஸுக்கும் ஸ்டாக்குக்கும் டேலி ஆக மாட்டேங்குது, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, சாயந்தரமே கடை விஷயமா யாரையோ பார்க்கணும்னு போனீங்களே, எல்லாரையும் பார்த்துட்டீங்களா?
நான் யாரை பார்க்கணுமோ அவங்களையும் பார்த்துட்டேன். நீங்க யாரை பார்க்கணும்னு சொன்னீங்களோ அவரையும் பார்த்துட்டேன்.
என்ன சொல்றீங்க?
மாப்பிள்ள, அந்த கணேஷ பாத்தீங்களா?
ஆ, நீங்க சொன்ன கார் நம்பர் என் கண்ணில் பட்டுச்சு. விரட்டிட்டு போய் அந்த காரை பிடிச்சேன். உள்ள இருந்து அந்த கணேசனை பார்த்துட்டு பதறி போய் கீழே இறங்கினான். அந்த ஆளோட சட்டையை பிடிச்சி உழுக்குனேன்.
என்ன மாப்பிள்ள சைலண்ட் ஆயிட்டீங்க? அப்புறம் அவனை என்ன பண்ணீங்க? அவன் கையை காலை ஒடிச்சிங்களா? இப்ப எங்க இருக்கான் அந்த துரோகி?
துரோகி தானே, இங்கதான் இருக்காரு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா செல்வா, துரோகி அந்த கணேஷ் இல்ல, உன் அப்பா தான். என்ன மாமா அமைதியாயிட்டீங்க? ஷாக்கிங்கா இருக்கா?
ஆமா மாப்பிள்ள, ஷாக்கிங்கா தான் இருக்கு. உங்க வாயிலேருந்து என்னை பத்தி இப்படி ஒரு வார்த்தை வரும்னு நான்.
போதும் மாமா, நீங்க இப்படி நல்லவனா நடிக்கிறதுக்கு பதிலா பழைய மாதிரி கெட்டவனாவே இருந்திருக்கலாம். இது அதை விட கேவலமா இருக்கு.
என்ன மாப்ள, நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு எதுவுமே புரியல.
உங்களுக்கு வேணா புரியாம இருக்கலாம் அத்தை, ஆனா மாமாக்கு நல்லா புரியும். இவரு பேச்ச உண்மை நம்பி நான் அந்த கணேஷ் கிட்ட சண்டை போட போயிட்டேன். பாவம் அவரு. அதுக்கப்புறமா தான் எல்லா உண்மையும் என்கிட்ட சொன்னாரு.
என்ன உண்மையை சொன்னான்? பொல்லாத உண்மை சொல்லுங்க மாப்பிள்ள.
சொல்றேன் செல்வா, அந்த கணேஷனும் மாமாவை ஏமாத்தல. இவர் தான் வேலை பார்த்த கம்பெனில 10,000 ரூபாய் கையாடல் பண்ணிருக்காரு. கையாடல் பண்ண பணத்தை 2 நாளா கட்ட சொல்லி அவர் வற்புறுத்தி இருக்காரு. இவரு சொன்ன மாதிரி பணத்தை 2 நாளா கட்டல. அதனாலதான் அந்த கணேஷ் இவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்காரு. இதுதான் நடந்திருக்கு. மத்தபடி இவர் சொன்ன எல்லா விஷயமும் சுத்த பொய்.
என்னப்பா இது?
இல்ல செல்வா, அது வந்து.
நிறுத்துங்கப்பா. நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
பொய் பேசுறதும் பித்தலாட்டம் பண்றதும் தான் இவருக்கு தொட்டில் பழக்கமாச்சே. இவரு நேர்மையானவரு, யோக்கியமானவர்னு நீங்க எல்லாரும் சொன்னப்பவே எனக்கு சந்தேகம் இருந்தது. இந்த ஜென்மமாவது திருந்துறதாவது.
நிறுத்துங்க. எவனோ சொல்றத உண்மையை நம்புவீங்க, நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா?
இதுக்கு மேலேயும் உங்களை நம்பினா எங்களை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
இல்ல செல்வா, அது வந்து மாப்பிள்ள, அந்த கணேஷ் உங்களை நல்லா ஏமாத்திட்டான். நான் சொல்றதை நம்புங்க.
மாமா, திரும்ப திரும்ப சொல்றதுனால பொய் உண்மையாயிடாது. நான் வெளிப்படையாவே சொல்றேன். கணேஷ் சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன். கூட ராஜாராமன் சார் இருந்தார். ராஜாராமன் சார் தான் உங்களை பத்தி புட்டு புட்டு வைக்கிறாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு கணேஷோட வார்த்தையில நம்பிக்கையே வந்துச்சு.
ராஜாராமா, நீ தான் இந்த குழப்பத்துக்கு காரணமா? உன்னை விட மாட்டேன்டா.
என்ன மாமா, சாயம் வெளுத்து போச்சேன்னு டென்ஷனா இருக்கா?
இல்ல, ஏன் எல்லாரும் என் பேர்ல இப்படி பழி போடுறாங்கன்னு தெரியல. அந்த ராஜாராமனுக்கு ஏற்கனவே என்னை கண்டா ஆகாது. அதனால்தான் என்னை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கான். செல்வா, நீயாவது சொல்லுமா.
என்னத்த சொல்றது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க இந்த வீட்ல இருந்தாலும் இனிமே நீங்க யாரோ நான் யாரோ. அப்பா மகங்கிற உறவெல்லாம் இன்னையோட அறுந்து போச்சு. பெத்த அப்பா வாச்சேங்கிற பேருக்கு 3 வேளை சாப்பாடு துணிமணி உங்களுக்கு கிடைக்கும். ஆனா செலவுக்கு 10 பைசா கூட கிடைக்காது. கார்த்திக், இனிமே ஒரு கடைக்கு வர வேண்டாம். நீங்க கடைய பொறுப்பா பாத்து கிழிச்சதெல்லாம் போதும்.
பெத்த பொண்ணையே இந்த அளவுக்கு பேச வச்சுட்டீங்களே, இந்த கேவலத்தை எந்த அப்பனும் பட்டிருக்க மாட்டான். இதுக்கு அப்புறமும் நீங்க திருந்தலனா நீங்க மனுஷனே கிடையாது.
இங்க பாருங்க மாமா, நடந்த எல்லாத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துருங்க. இப்ப நடந்தது உள்பட. இப்போ ஒண்ணு கெட்டு போல மாமா. உங்க பொண்ணுக்காவது நீங்க நல்லவனா திருந்துருங்க.
எதுக்காக நான் திருந்தணும்? திருந்தி உன் மெக்கானிக் ஷெட்லயும் ஸ்பேர் பார்ட் கடையிலையும் கையில கரப்பட 5 10 எண்ணிட்டு இருக்க சொல்றியா? நான் எப்பேற்பட்ட லைஃபை வாழணும்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். சின்னப்ப நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா?
மாமா, நான் இதை அட்வைஸா சொல்.
அப்படி கூப்பிடாத. என் பொண்ணை உனக்கு கல்யாணம் கட்டி வைப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நிச்சயமா கட்டி வைக்க மாட்டேன். அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கும் விட மாட்டேன். அதுக்காகத்தான் பிளான் பண்ணினேன். ஒரே கல்லுல 2 மாங்காய். ஒரு மாங்காய் நீ, புரியல, இன்னொரு மாங்காய் அந்த கணேஷ். என் லைஃப்ல முதல் வில்லன் அவன், ரெண்டாவது வில்லன் நீ. அதனால்தான் உங்க 2 பேரையும் புத்திசாலித்தனமா மோத விட்டேன். உன்னால கணேஷ் அடிபடணும், அவனால நீ ஜெயிலுக்கு போகணும். அதனால்தான் நான் திருந்தி நல்லவன் மாதிரி நடிச்சேன். என் நடிப்பை நீங்க நம்பினீங்க. ஆனா நான் நினைச்சதுதான் நடக்காம போயிடுச்சு.
இனிமேலும் நீங்க நினைக்கிறது எதுவும் நடக்காது.
எங்க வாழ்க்கைய நாங்க தீர்மானிச்சுக்கிறோம். கொஞ்சமா சம்பாதிச்சாலும் உண்மையான அன்பு இருக்கணும். அந்த வாழ்க்கையில சந்தோஷம் நிறைய இருக்கும். அப்ப நடுவுல வர கஷ்டம்லாம் கூட ரொம்ப பெருசா தெரியாது. இதெல்லாம் போய் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. உங்களுக்கு இனிமே இதெல்லாம் எங்கப்பா புரிய போகுது?
இதுக்கு மேலையும் ஒன்னும் சொல்ல முடியாது. நல்ல ஜென்மம்.
என்னங்க இப்படியே உட்காந்துருந்தா என்ன போகுது? அதான் ருக்கு மாப்பிள்ளை வீட்டுல பேசுறேன்னு சொல்லியிருக்காங்களே.
நான் எந்த தப்பும் பண்ணலையே, யாருக்கும் எந்த துரோகமும் நான் பண்ணலையே. ஏன் என் குடும்பத்துல மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது சொல்லு வசந்தி.
அந்த பெரியவரை பார்த்ததுல இருந்தே ஏதோ நடக்க போறதுன்னு ஒரு பயம் என் அடிமனசுல இருந்துட்டே இருந்ததுங்க. என்னம்மா போன் ரிங்கறது, யாருன்னு எடுத்து பாரு. யாருமா?